Sri Angai Silks and Readymades.
கரெக்டான நேரத்துக்கு கரெக்டா வந்து கலக்கு கலக்குன்னு கலக்குவோம்ல.
இன்னைக்கு பாடுறா டேய், இன்னைக்கு உண்டு இல்லைன்னு ஆக்கப்படுறதா. டேய், இங்க பாரு, இங்க பாரு, அட குந்தாணிகளா இடிச்சுட்டு போறாளுங்க வர்றா. அட குஜாலிகளா. ஏம்மா ஏம்மா ஏய், ஆளாளுக்கு இப்ப இடிச்சு தள்ளி விட்டு போறீங்களே, எங்கம்மா போறீங்க?
ஸ்ரீ angai silksல aadi thallupadi போட்டிருக்காங்க, நாங்கெல்லாம் கிளம்பிட்டோம்ல.
அடாடாடாடாடா, aadi thallupadi ஆப்பர் போட்டாங்களாடா, வாடா போவா.
ஆமாண்ணே ஆடு. ஏ அண்ணன் வராரு, அண்ணன் வராரு. ஆ
ஒன்னும் கவனிக்கல, பார்த்துட்டாங்கப்பா.
என்னண்ணே நீயே வா.
ஏக்குடா ஏக்கு, நீ சொல்லுதா.
ஆ ஆ
ஒரு நல்ல நாள் அதுமா துணிமணி எதுவுமே வாங்கி கொடுக்க மாட்டாருங்கய்யா.
ஆ சரி,
என்ன சரி, நாமெல்லாம் கூலி வேலை பாக்குறவங்க. ஆடி மாசம் வந்தாலே போதும் இவங்களுக்கு. இவளை கூட்டிட்டு நான் ஊர் ஊரா கடை கடையா சுத்த முடியுமா?
சரியாத்தனமா சொல்றாரு.
ஆமா, அப்படியே கூப்பிட்டு சுத்திட்டாலும் கும்பகோணம், தஞ்சாவூர் இந்த மாதிரி ஊருக்குலாம் போனா தானே புது புது ட்ரெண்ட்ல புது ட்ரெஸ்லாம் வாங்க முடியும்.
அடேப்பா, இவளை வேணா நீங்க கூட்டு போங்கய்யா.
என்ன பத்தி பேசுற, என்னையா பேச்சு பேசுற? இங்க பாரு, இப்படியே பேசிட்டா அண்ணனுக்கு நான் தம்பியா இருக்க மாட்டேன், தம்பிக்கு நான் அண்ணனா இருக்க மாட்டேன்.
பின்ன என்ன மாமா ஆயிருவியா?
யாராவே
ஏ தீர்ப்பு சொல்றேன்.
இப்ப சொல்றேன்டா தீர்ப்பு கொய்யால.
ஸ்ரீ angai silksல aadi thallupadi போட்டிருக்காங்க, நாங்கெல்லாம் கிளம்பிட்டோம்ல.
இந்த ஆடி ஆப்பருக்கு கிளம்புங்கடா ஸ்ரீ angai silksக்கு. ஆமையா, நம்ம கடையில உன் பட்ஜெட்டுக்கு ஏத்தாப்புல ஆடைகளும் கிடைக்குது. நீ அங்கிட்ட கிட்ட அலைய வேணாம். நீ நடத்த மாதிரி புத்தம் புது கலெக்ஷன் ஆகும், புது ட்ரெண்டிங்காகவும் கிடைக்குதுல்ல. போ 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 போமா. இவங்களா யாரா?
அண்ணே, நீ இந்த தீர்ப்பு சொன்னல?
ஆமா,
அவங்க கடைக்கே போயிட்டு வந்துட்டாங்க.
அடாடாடாடாடா. ஆஹா, அப்ப நம்ம தான் லேட்டா?
ஆமாண்ணே, வானே போவோம்.
வாடா போவா.
Thiruthuraipoondi Sri Angai Silks ஆடி அதிரடி சூப்பர் ஆஃபர் சேல். உள்ளபடி விலையில் ஐம்பது சதவிகிதம் வரை அசத்தல் தள்ளுபடி. அன்புடன் அழைப்பது உங்கள் ஸ்ரீ angai silks and Readymades, புதிய பேருந்து நிலையம், thiruthuraipoondi.